இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க நம்ம போகலாம் நண்பர்களே இப்ப நம்ம பார்க்க போற கதை ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்ட கதை ஆனா அந்த கதைய சில சந்தர்ப்பத்தால டெலிட் பண்ண வேண்டியதா போயிடுச்சு இந்த கதை ரொம்பவும் சுவாரஸ்யமானது மற்றும் பயனுள்ள கதை அதனாலதான் இந்த கதையை நான் திருப்பி சொல்றேன் சரி கதைக்குள்ள போலாமா ஒருவனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தார்கள் ஆனால் அவன் தனது நான்காவது மனைவியை மட்டும் மிக அதிகமாக நேசித்தான் அந்த மனைவியின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றினான் அவளுக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொடுத்தான் அவன் தனது மூன்றாவது மனைவியை கூட நேசித்தான் ஆனால் அவளை தனது நண்பர்களுக்கு முன்னால் காட்டிக்கொள்ள பயந்தான் பிறரோடு ஓடி என்று பயந்தான் அவன் தனது இரண்டாவது மனைவியையும் நேசித்தான் ஆனால் தனக்கு பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அவளிடம் போவான் அவளும் அவனுடைய பிரச்சனைகளில் உதவினாள் ஆனால் அவன் ஒருபோதும் தன் முதல் மனைவியை நேசிக்கவே இல்லை ஆனால் அவளோ அவன் மீது மிகவும் நேசம் வைத்திருந்தால் அவனது எல்லா தேவைகளையும் அவள் கவனித்து கொண்டாள் ஒருநாள் அவன் மரணப்படுக்கையில் விழுந்தான் தான் இறக்கப்போவதை உணர்ந்து விட்டான் தான் இறந்த பெண் தன்னுடன் இருக்க ஒரு மனைவியை விரும்பினான் எனவே தன்னுடன் சாக யார் தயாரா இருக்கிறார்கள் என்று அறிந்து கொள்ள விரும்பினான் தான் அதிகம் நேசித்த நான்காவது மனைவியை அழைத்தான் அவளோ அதிரடியாக மறுத்துவிட்டு அவனை விட்டு நீங்கினாள் அவன் தனது மூன்றாவது மனைவியை அழைத்தான் அவளோ நீயோ சாக போகிறாய் நான் வேறு ஒருவருடன் போகப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள் பிறகு தனது இரண்டாவது மனைவியை அழைத்து கேட்டான் அவளும் சாரி என்னால் உங்கள் கல்லறை வரைக்கும் கூட வர முடியும் கடைசி வரை உங்களுடன் வர முடியாது என்று மறுத்துவிட்டாள் நொந்து போன அவன் இதயம் தளர்ந்து போனது அப்போதுதான் அவனது முதல் மனைவியின் குரல் ஒலித்தது நீ எங்கே போனாலும் நான் உன்னோடு இருப்பேன் உன்னுடன் நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொன்னாள் ஆனால் அவளோ எலும்பும் தோளுமாக சாகும் தருவாயில் இருந்தால் காரணம் அவன் அவளை நன்றாக கவனித்து கொள்ளாது அவன் மிகவும் மருந்தினான் நான் நன்றாக இருக்கும்போதே உன்னையும் சரியாக கவனித்திருக்க வேண்டும் அதை தவறிவிட்டேன் என்று அழுதான் அந்த வருத்தத்திலேயே இறந்து போனான் உண்மையில் நாம் அனைவருக்குமே இந்த நான்கு மனைவிகள் உண்டு நான்காவது மனைவி நமது உடம்பு நாம் என்னதான் வாழ்நாள் முழுக்க நன்றாக கவனித்து கொண்டாலும் கடைசியில் நம்முடன் வரப்போவதில்லை நாம் இறந்ததும் அதுவும் அழிந்து போகிறது மூன்றாவது மனைவி நமது சொத்து சுகம்தான் நாம் மறைந்ததும் அவை வேறு யாருடனோ சென்று விடுகிறது நமது இரண்டாவது மனைவி என்பது நமது குடும்பம் மற்றும் நண்பர்கள் அவர்கள் நமது கல்லறை வரையில்தான் நம்முடன் கைகோர்ப்பார்கள் அதற்கு மேல் நம்முடன் கூட வரப்போவதில்லை நாம் கவனிக்காமல் விட்ட முதல் மனைவி நமது ஆத்மா நாம் நன்றாக இருக்கும்போது நம்மால் கவனிக்கப்படாமல் நலிந்து சிதைந்து போய் இருந்தாலும் நம்முடன் இறுதி வரை கூட வரப்போவது நமது ஆன்மாதான் இதுதான் வாழ்க்கை வாழ்க்கையின் உண்மையும் இதுதான் இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்